எல்லாரையும் கர்த்தர் அபிஷேகிக்கிறார். கொஞ்ச நேரத்திலே ஆலயம் முழுவதும் அந்த அக்கினினால ஒவ்வொருத்தர் மேல அந்த அக்கினியின் அபிஷேகம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் ஆவில நிறைந்த அந்நிய பாஷைகளோட பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பல வருடங்களாய் அபிஷேகத்துக்காய் கெஞ்சினவர். கெஞ்சிட்டே இருக்கிறார், அழுது அழுது கேட்கிறார். எல்லாரும் நிரப்பப்பட்டவங்க, ஆனா இவர் மட்டும் நிரப்பப்படல. இவர் என்ன புரண்டு புரண்டு கேட்கிறார், என்ன நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே. ஆனா அவருக்கு அபிஷேகம் கிடைக்கவே இல்லை. இப்ப மீட்டிங் முடிகிற நேரம் வந்துருச்சு. எல்லாருமே பெற்று விட்டார்கள். கடைசியில் மீட்டிங் முடிகிற நேரத்தில் அந்த பாஸ்டர் ஒரு வார்த்தை கேட்டார். கடைசியில் மீட்டிங் முடிகிற நேரத்தில் அந்த பாஸ்டர் ஒரு வார்த்தை கேட்டார், யாருக்காவது அபிஷேகம் இன்னும் கிடைக்கலன்னா கையை உயர்த்துங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே கிடைச்சிச்சு. அப்படி இருக்கும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் கை உயர்த்துறார், இவர் மட்டும், எனக்கு மட்டும் கிடைக்கல. அப்போ அந்த பாஸ்டர் சொன்னார், சரி நம்ம அவருக்காக எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. அவரும் அழுது அழுது கேட்கிறார். அழுது அழுது கேட்கும்போது திடீர்னு இந்த பாஸ்டருக்கு ஒரு விஷயம் ஆண்டவர் காமிச்சிட்டு அவரை கூப்பிட்டு சொல்ல வைக்கிறார், உங்க மேல வந்து இந்த அபிஷேகத்தை பெற விடாதபடிக்கு ஒரு கன்றுக்குட்டி ஓடிட்டு இருக்குது அப்படின்னாரு. ஒரு கன்றுக்குட்டி உங்க மேல ஓடிட்டு இருக்குது. இவருக்கு புரியல. இப்ப பாஸ்டர் கேட்டாரு, கன்றுக்குட்டி சம்மந்தமா உங்களுக்கு ஏதாவது உண்டா அல்லது நடந்துச்சான்னு கேட்கிறார். இவருக்கு தெரியல. உங்க வீட்டுல கன்றுக்குட்டி உண்டான்னு கேட்டார். இல்ல இல்ல, அது சம்பந்தமா ஏதாவது இப்ப ரீசெண்டா ஏதாவது நடந்துச்சா? இல்ல. யோசித்து பாருங்க, ஒரு கன்றுக்குட்டி உங்க மேல ஓடிட்டு இருக்குது, அதுதான் தடையா இருக்குது அப்படி சொன்ன உடனே அவர் ரொம்ப யோசிச்சு அப்பதான் அவருக்கு நினைவு வருது, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, அது முடிஞ்சு பல ஆண்டுகள் ஆகிட்டு, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு உண்டு. அந்த வீட்டில் வந்து மாடு வளர்க்குறாங்க. அப்போ அந்த வீட்டில் ஒரு கன்றுக்குட்டி பிறந்து அந்த கன்றுக்குட்டி கொஞ்சம் வளர்ந்துருக்கிற நேரத்தில் இவர் வீட்டில் என்ன இருக்குன்னா ஒரு தோட்டம் உண்டு, வாழை தோட்டம்லாம் உண்டு. அந்த கன்றுக்குட்டி எப்படியோ இவர் வீட்டுக்கு அந்த தோட்டத்துக்குள்ளே வந்து அந்த வாழை தோட்டத்தை வந்து நாசப்படுத்திச்சு. இதை பார்த்த இவர் அந்த கன்றுக்குட்டியை துரத்து கோவத்தில் துரத்துறதற்கு கம்பெடுத்து அடிச்சாரா கல் எடுத்து அடிச்சாரா தெரியல, அவர் துரத்துறதுக்குன்னு அடிச்சாரு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கன்றுக்குட்டி வந்து செத்துருச்சு. செத்ததும் அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட அவர் போய் சொல்லலை. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சொன்னா அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கன்றுக்குட்டியை அவர் தோட்டத்திலேயே தோண்டி புதைச்சிட்டார். கொஞ்ச நேரத்தை அந்த வீட்டுக்காரங்க கன்றுக்குட்டியை தேடுறாங்க, இவரும் அவங்க கூடவே சேர்ந்து தேடுறாரு, சொல்லலை. அந்த சம்பவம் கொஞ்ச நாள்ல மறந்துருச்சு, எல்லாருமே மறந்துச்சு, காணல போயிடுச்சு. ஆனா இப்ப அபிஷேகம் பெற வந்திருக்கும் போது ஆவியானவர் அதை காண்பித்து கொடுக்கிறார். நீ இதை சொன்ன உடனே அந்த பாஸ்டர் சொல்றார், நீங்க முதல்ல அந்த குடும்பத்திட்ட போய் சமாதானம் பண்ணுங்க.
போய் மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டுட்டு வாங்க, கர்த்தர் உங்களை நிரப்புவார். இவருக்கு இப்ப என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா அது நடந்து பல வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த குடும்பத்திட்ட போய் சொன்னா அவங்க எப்படி ஏத்துப்பாங்க? அவங்க தேவனை அறியாதவர்கள், அவங்க தேவனை ஆராதிக்காதவர்கள். அவங்க கிட்ட போய் இனி நான் போய் இந்த விஷயத்த சொன்னா எப்படி அவங்க அங்கீகரிப்பாங்க, எப்படி என் மேல என்ன அவங்க மன்னிப்பாங்கன்னு சொல்லி அவர் குழம்பு. ஆனா இப்ப அவருக்கு என்ன தேவைன்னா, இதை விட எனக்கு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம், எனக்கு அபிஷேகம் சொல்லி அவர் குழம்பு. ஆனா இப்ப அவருக்கு என்ன தேவைன்னா, இதை விட எனக்கு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம், எனக்கு அபிஷேகம் முக்கியம். பல ஆண்டுகளா கதறிட்டேன், இன்னைக்கு இதுதான் எனக்கு தடைனா நான் போறேன்னு சொல்லிட்டு உடனே புறப்பட்டு போறார். போய் அந்த வீட்டு கதவை தட்டுறாரு. அந்த வீட்டுல இருந்து வெளியில வர்றாங்க. என்னையா இவரு ஒரு பக்கம் அழுறாரு. அவங்ககிட்ட கேட்கிறாரு, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. இவங்களுக்கு புரியல, என்னையா தப்பு பண்ணீங்க, நாங்க எதுக்கு உங்களை மன்னிக்கணும்? அப்பதான் அவர் சொன்னார், இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்க வீட்டில் ஒரு கண்டுக்குட்டி இருந்துச்சுல? ஆமா. அந்த கண்டுக்குட்டி காணாம போச்சுதுல? அது காணாமலாம் போகல, அது என் வீட்டில் இப்படி வந்துச்சு, நான் அதை துரத்தணும்னு தான் அடித்தேன், ஆனால் அது செத்துடுச்சு. செத்ததை உங்ககிட்ட சொல்லாம நான் அதை என் வீட்டிலேயே புதைச்சிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இவங்களுக்கு புரியல, எதுக்கு இப்போ வந்து சொல்றீங்க? இல்லை, எனக்கு அபிஷேகம் தேவை, ஆண்டவர் என்னை உணர்த்தினாரு, நான் ஆலயத்தில் இருக்கும்போது ஆண்டவர் அதை எனக்கு உணர்த்தினார், இதுல நீ மன்னிப்பு கேட்காம உனக்கு நான் அபிஷேகத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டார், அதனால நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொன்னோன்னு அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அவங்க தேவனை அறியாதவர்கள். அவங்க அவரை பார்த்து சொன்ன வார்த்தை, இப்படி ஒரு தேவன் இந்த உலகத்துல உண்டா? இப்படி ஒரு தேவன் இந்த உலகத்துல உண்டா? இவ்வளவு வெளிப்படுத்துகிற தேவன் இந்த உலகத்தில் உண்டா? ஆமே. நடந்தது என்ன தெரியும்? அவங்க மன்னிச்சிட்டேன், இப்படி ஒரு தேவன் உண்டா என்று சொல்லி, சரியா நாங்க மன்னிச்சிட்டேன் அவர் கையை பிடிச்சு சொன்னதும் அதே வீட்டுல பரிசுத்த ஆவியானவர் அவரை நிரப்புறார். அவர் துள்ளி குதிக்கிறார், அந்நிய பாஷையில பேசுறார். அவருக்கு இத்தனை வருஷம் காத்திருந்த அபிஷேகத்தை அந்த வீட்டுல இந்த வீட்டுக்காரங்களுக்கு ஷாக். இது என்னையா இப்படி ஒரு தெய்வம், இவ்வளவு வெளிப்படுத்துகிற தெய்வம், ஒருத்தர் தப்பு பண்ணானா அவனை விடாம அவனை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிறுத்துகிற தெய்வம். ஹல்லேலூயா. ஆமென். நடந்தது என்ன தெரியுமா? இந்த நிறைவு வரும்போது சொன்னேனே, கர்த்தரே தெய்வம் என்று சொல்லுவார்கள் என்று. நடந்த விஷயம், அந்த அபிஷேகம் பெற்ற அந்த நபரை பார்த்து அந்த குடும்பத்தார் அன்று முதல் தேவனை ஆராதிக்க துவங்கினார்கள்.
ஆமே. இதற்கு என்ன செய்யணும்? சமாதானம் பண்ணணும். குடும்பத்துல நான் சமாதானம் இல்லாம, புருஷன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாம, பிள்ளைங்க பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லாம, சகோதரர்களுக்குள்ள சமாதானம் இல்லாம, சேர்ந்து ஆராதிக்கிற விசுவாசிகள் கூட சமாதானம் இல்லாம, பகையை வைத்து விட்டு என்ன நிரப்புங்கன்னு சொன்னா ஆண்டவர் நிரப்பவே மாட்டார், நிரப்பவே மாட்டார். இப்பதான் சிலருக்கு இடிக்குது தெரியாம. இன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் செஷன்ல நேத்துக்கு சொன்னார், ரகபோத்துன்னு சொன்னார், நல்லா இருந்து இல்ல. ஆமென்.